அத்தை, என்னங்க அத்தை மாத்திரைய பார்த்துட்டே இருக்கீங்க?
ம் இல்லம்மா, லைட்டா தலைவலிக்குது, அதான் மாத்திரையை பார்த்துட்டே இருந்தா தலைவலி போயிடும்ல.
ஆ. மாத்திரைய பார்த்துட்டே இருந்தா எப்படி அத்தை தலைவலி போகும்? மாத்திரைய நீங்க போட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு அந்த மாத்திரை உங்க வயித்துக்குள்ள போய் உங்க தலைவலிய சரியாக்கும். பார்த்துட்டே இருந்தா எப்படி அத்தை தலைவலி போகும்?
ஆமால, கரெக்ட். அப்போ பைபிளை பார்த்துக்கிட்டே இருந்தா ஆசீர்வாதங்கள் எப்படி கிடைக்கும்? இப்படிதான் சில பேரு வீட்டை விட்டு வெளியே போனா பைபிள் இல்லாம போக மாட்டேன்னு சொல்லி பேக்ல எப்பவுமே பைபிள் வச்சிருப்பாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கெட்ட கனவு வரக்கூடாதுங்கிறதுக்காக தலையணை பக்கத்துல எப்பவுமே பைபிள் வச்சிருப்பாங்க. சில பேர் கார் எடுக்கும் போது பைபிள் இல்லைன்னு வச்சுக்கோ, ஆர்ப்பாட்டம் பண்ணி ஊரை கூட்டுவாங்க. என் காருக்குள்ள இருந்த பைபிள் யார் எடுத்தது அப்படின்னு சொல்லி ஒரு கத்து கத்துவாங்க. இன்னும் சில பேர் பாத்திருக்கியா, பேஷண்ட்ஸ் பாக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் போகும்போது பைபிள் கூடவே கொண்டு போய் பேஷண்ட்ஸ் பக்கத்துல பைபிள் வச்சுட்டு வருவாங்க. இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அங்கங்க பைபிள் வைக்கிறதுனால பரிபூரண விடுதலை கிடைச்சிரும், பரிபூரண சுகம் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அதுல தப்பு கிடையாது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, அந்த புத்தகத்தினால அல்ல, அதற்குள்ள எழுதப்பட்டிருக்கிற அந்த ஜீவ வார்த்தைகளினாலதான் நமக்கு சுகமும் அற்புதங்களும் விடுதலைகளும் பாதுகாப்பும் கிடைக்குதுங்கிறத அவங்க மறந்து போயிடுறாங்க. வேதத்தை படித்து அந்த ஜீவ வார்த்தையை நம் இருதயத்துல எழுதி அதன்படி நாம நடக்கும் போது மட்டும்தான் நமக்கு இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களும் பரிபூரண பாதுகாப்பும் விடுதலையும் சுகமும் நமக்கு கிடைக்குங்கிறது அவங்களுக்கு தெரியல போல இருக்கு. ஆமா, நீ என்ன பைபிள் பார்த்துட்டே தான் இருக்க போறியா?
இல்ல அத்தை, நீங்க சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. அதனால இனி பைபிள பார்த்துட்டே எல்லாம் இருக்க மாட்டேன். இனிமேல் நல்லா படிக்க போறேன் அத்தை.
நீங்களும் இனி பைபிளை படிக்க போறீங்கன்னு நினைக்கிறேன். ஆமால? God bless you all.